பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். குழந்தை திருமணம் இது ஒரு மோசமான நடவடிக்கை. பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷம், 60 வருஷம், 70 வருஷத்துக்கு முன்னால் குழந்தை திருமணம் சர்வ சாதாரணமாக நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. இதுக்கு பல தலைவர்கள் போராடி, ஆங்கிலேய ஆட்சி காலத்திலேயே போராடி இந்த குழந்தை திருமணம்லாம் செய்யக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாதுன்னு சட்டங்களெல்லாம் போட்டு அடக்கி ஒடுக்கி அது அந்த அளவில் குறைஞ்சிருக்கு. ஆனால் இப்போவும் அந்த குழந்தை திருமணத்தை ஆதரித்து பேசக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இப்போ நம்முடைய கவர்னர் RN Ravi அவர்கள் கூட குழந்தை திருமணத்தை பெருமையாக பேசுகிறார். இப்போ இடையில சிதம்பரம் நடராஜர் கோயிலில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பிராமணர்கள் அந்த கோயில் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு உரிமை கொண்டாடக்கூடிய அந்த பிராமண மக்கள் குழந்தை திருமணம் செய்கிறாங்க அப்படின்னு ஒரு புகார் வந்துச்சு. உடனே அவசர அவசரமாக நம்முடைய கவர்னர் RN Ravi போய் அப்படிலாம் கிடையாது, போகாது வராது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டே, அடுத்தது பார்த்தீங்கன்னா நானே குழந்தை திருமணம் தான் பண்ணிக்கிட்டேன், இப்போ என்னப்பா அதுக்கு அப்படின்னு பேசக்கூடிய ஒரு சட்டத்துக்கு விரோதமாக, நியாயத்துக்கு விரோதமாக, மனிதநேய சிந்தனைக்கு விரோதமாக ஒரு கருத்துக்களை நம்முடைய கவர்னர் RN Ravi அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குழந்தை திருமணம் ஒரு காலகட்டத்தில் திருமணம்னா என்னன்னே தெரியாது. அது பார்த்திங்கன்னா அந்த பையனுக்கும் திருமணம் செஞ்சு போகிற இந்த ஆண் பெண்ணுக்கும் ரெண்டு பேருமே குழந்தைகள். 18 வயசுக்கு கீழே திருமணம் பண்ணாவே அது குழந்தை திருமணம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொடக்க காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா 4 வயசில் ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்திலே மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது 4 வயசில் பார்த்தீங்கன்னா விதவைகள் இருந்திருக்கிறார்கள், பெண்கள், பெண் பிள்ளைகள். 7 வயசில் விதவைகள் இருந்திருக்கிறார்கள். 10 வயசில் விதவைகள் இருந்திருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு இந்த சிறார் திருமணம், குழந்தை திருமணம் வெகு அளவிலே பெரிய அளவிலே நடந்திருக்கிறது. இன்றைக்கும் மறைமுகமாக குழந்தை திருமணம் ஏதோ ஒரு இடத்துல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எவ்வளவோ போராடி பார்க்குறோம், சட்டம் போட்டு தடுக்கிறோம், அரசாங்கம் ஒரு பக்கம் தடுத்துக்கிட்டு இருக்குது. இதையெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னு சொன்னால் சொத்து நமக்குள்ளேயே குடும்பத்துக்குள்ளேயே இருக்கணுங்கிற ஒரு காரணம். ரெண்டாவது மத ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு, ஜாதிய ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு, சனாதன தர்மத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இப்படியெல்லாம் சொல்லி அந்த திருமணங்கள் மறைமுகமாக நடந்திருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள்.
கடந்த 4 வருடங்களில் 11,739 திருமணங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், 4 வருஷத்தில் 11,739 திருமணங்கள், குழந்தை திருமணங்கள் சமூக நலத்துறையால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று அறிவிப்பை வெளியிடுகிறார்கள் என்று சொன்னால், நண்பர்களே, இந்த சிந்தனை போக்கு மாறலையே. ஒரு பெண் குழந்தை படிக்கணும், படித்து ஒரு 18 வயசு நிரம்பணும், நிரம்பி தன்னுடைய சுய சிந்தனையில் சுய தேர்வு முறையில் ஒரு மணமகனை தேர்ந்தெடுக்கணும், ஒரு கணவனை தேர்ந்தெடுக்கிற உரிய வயதும் உரிய பக்குவமும் உரிய அறிவு வளர்ச்சியும் வர வேண்டும் என்பதற்காகத்தான் அரசாங்கம் ஒரு வயசை நிர்ணயிச்சிருக்கிறாங்க. பெண்களுக்கு 18 வயசு முடிஞ்சிருக்கணும், ஆண்களுக்கு 21 வயசு முடிஞ்சிருக்கணும். அப்போ தான் உடலியல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு இல்லற வாழ்க்கையில் ஒரு குடும்பம் நடத்தக்கூடிய, ஒரு இல்லற வாழ்க்கையில் சேர்ந்து வாழக்கூடிய பக்குவமும் உடல் வலிமையும் உடல் தேர்வும் வரும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு சட்டப்படியான வயதை அரசாங்கம், சட்ட நிபுணர்கள் இதை நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். ஆனால் நண்பர்களை, என்ன சமூகத்தில் நடக்குதுன்னு சொன்னால், மறைமுகமாக குழந்தை திருமணம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ சொல்கிறாங்கல்ல, தமிழ்நாடு அரசே சொல்லுதில்ல, 11,000 சொச்சம் திருமணங்களை நாங்கள் தடுத்து நிறுத்தியிருக்கோம் 4 வருஷத்தில் அப்படின்னு சொன்னால், அப்போ ஒரு ஆண்டுக்கு எத்தனை திருமணங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது? இது வெளிச்சத்துக்கு வந்த விஷயம். வெளிச்சத்துக்கு வராத விஷயம் எவ்வளோ இருக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நாம தான் சொல்கிறோம், பெரியார் இயக்கங்கள், பொது உடைமை இயக்கத்து தோழர்கள், நம்முடைய கருப்பு சட்டை தோழர்கள் தான் சொல்கிறாங்க, உரிய வயசு இருக்கணும் பெண்களுக்கு. ஒரு பெண்ணுக்கு 18 வயசு முடிந்தால்தான் அந்த திருமண வயது அதற்கு ஏற்ற உடல் பக்குவமும் மனப்பக்குவமும் ஏற்படும். அதுபோல் ஒரு ஆணுக்கு 21 வயது அடைந்த பிறகுதான் அவருக்கும் அந்த மனப்பக்குவமும் உடல் பக்குவமும் ஏற்படும். அதனால தான் இப்போ திருமண வயசை 18 முடிஞ்சிருக்கணும், ஆண்களுக்கு 21 வயசு முடிஞ்சிருக்கணும் அப்படின்னு அரசாங்கம் சொல்கிறார்கள், சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கும் மதவாதிகள், சாதியவாதிகள் சின்ன வயசுலேயே பார்த்திங்கன்னா பெண் குழந்தைக்கு 8 வயசு, 13 வயசு, 14 வயசு, 15 வயசில் திருமணத்தை செஞ்சு வைக்கிறது. அதுபோல் ஆண்களுக்கு அவன் மைனராக இருக்கும்போதே திருமணத்தை செஞ்சு வைக்கிறது. இதையெல்லாம் பார்த்தால் மிகப்பெரிய ஒரு குற்றச் செயலாக இதுக்கு தண்டனை உண்டு, தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட திருமணங்கள் நடைபெறக்கூடாது. இப்படிப்பட்ட திருமணங்கள் நடைபெறக்கூடாது என்பதற்காகத்தான் தமிழ்நாடு அரசு சமூக நலத்துறை அதுக்குன்னு தனி அலுவலர்களை நியமித்து கண்காணித்து அப்படி மீறி நடந்தால் சட்டப்படியான நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இன்றைய தினம், நேற்றைய தினம் அரசாங்கம், தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிற செய்தி குறிப்பில் 4 ஆண்டுகளில் 11,799 93 திருமணங்களை தடுத்து நிறுத்தியிருக்கிறோம் என்று சொன்னால் எங்கேயோ ஒரு இடத்திலே தவறு நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இதற்கு அர்த்தம். ஆகவே பொதுமக்களும் திருந்திக் கொள்ள வேண்டும், பொதுமக்களும் தன்னுடைய பார்வையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அரசாங்கமும் இதை கண்காணித்து அப்படி திருமணங்கள் நடந்தால் அதற்கு உரிய நடவடிக்கை எடுத்து சட்டத்தின் முன்னால் நிறுத்த வேண்டும். இப்படி செய்தால்தான் குழந்தை திருமணங்களை ஒழிக்க முடியும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.